பூனைகளுக்கு கொடுக்கக்கூடாத முக்கியமான 10 உணவுகள். பூனைகளுக்கு சில உணவுகள் மிகவும் ஆபத்தானவையாக இருக்கலாம். அவற்றை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். 1. சாக்லேட். சாக்லேட்டில் இருக்கும் தியோப்ரோமைன் மற்றும் கேஃபீன் பூனைகளுக்கு நச்சுத்தன்மை கொண்டவை. இது வாந்தி, தலைச்சுற்றல், மூச்சு நெரிசல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். 2. வெள்ளை வெங்காயம் மற்றும் பூண்டு. இவை பூனைகளின் சிவப்பணுக்களை பாதிக்கக்கூடும். இது அனீமியா, தூக்கமின்மை மற்றும் வயிற்று பிரச்சனைகளை உண்டாக்கலாம். 3. ஆவோகாடோ பழம். ஆவோகாடோவின் பெர்சின் என்னும் பொருள் பூனைகளுக்கு விஷமாக விளங்கும். இதனால் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். 4. திராட்சை. இவை பூனைகளின் சிறுநீரகங்களில் தீங்கிழைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதனால் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படக்கூடும். 5. ஆல்கஹால். ஆல்கஹாலானது பூனைகளுக்கு மிகுந்த ஆபத்தானது. மிகச் சிறிதளவு கூட தீவிர பிரச்சனைகளை உண்டாக்க முடியும். 6. பால் பொருட்கள். இது பூனைகளின் செரிமான மண்டலத்திற்கு பிரச்சனைகளை உண்டாக்கலாம். வயிற்றுப் பொத்தல், வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். 7. மிக அதிக உப்பு கொண்ட உணவுகள். அதிக உப்பு பூனைகளின் உடலில் நீர் வற்றுதல் மற்றும் குளோரின் அளவுகள் அதிகரித்தல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். 8. எலும்புகள். சின்ன எலும்புகள் பூனையின் வாயில் சிக்கி சுவாச குழாயில் அடைப்பு ஏற்படக்கூடும். மேலும் எலும்புகள் கூர்மையாக உடைந்து பூனைகளின் செரிக்குழாயில் காயத்தை ஏற்படுத்தலாம். 9. கேஃபீன் உணவுகள். தேநீர், காபி போன்றவை பூனைகளுக்கு ஏற்றது அல்ல. இது இருதய துடிப்பு வேகமாக்கி மயக்கம் மற்றும் விரைவான சோகத்தை ஏற்படுத்தும். 10. சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகள். சர்க்கரை பூனைகளுக்கு தேவையற்றது. இது பற்களில் பிரச்சனை மற்றும் நீரிழிவு நோயை உண்டாக்கும். தவிர்க்க வேண்டியவை. பூனைகளுக்கு நமக்கு தோன்றும் அன்றாட உணவுகளை பகிர்வதை தவிர்க்க வேண்டும். பூனைகளுக்கு சிறப்பாக உருவாக்கப்பட்ட உணவுகளையே கொடுக்க பரிந்துரை செய்யப்படுகிறது. குறிப்புகள். எதையாவது பூனை தவறுதலாக உண்டால் உடனடியாக விலங்கியல் மருத்துவரை அணுகவும்.